ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது மிக ஒரு அற்புதமான அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாளில் சில முக்கியமான கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சியானது ஏற்படுது. ஸோ இந்த ஒரு கிரக மாற்றங்களினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா தகர்ப்பதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம் அப்படிங்கிறது குறித்து எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அமாவாசையின் போது என்னென்ன விஷயங்களை செய்வதனால நம்ம பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால் கன்னிராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படக்கூடியது மாசி மாதம். புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தம் கலப்பதாக சொல்லப்படுகிறது. இதனாலேயே இந்த ஒரு நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அவ்வளோ அற்புதமான ஒரு அமாவாசை. ஸோ இந்த அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாட்டை தவறாமல் செய்து கொள்ள வேண்டும். இந்த அமாவாசையினுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்வதனால பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறிந்து கொள்ள போகின்றோம். நம்மளுடைய வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஏற்ற வழிபாட்டு நாளாக இந்த மாசி மாத அமாவாசையானது கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாத அமாவாசை எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்து நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், சீரார்த்தம், அதேபோல் புனித நீராடல், முன்னோர்களினுடைய வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றிற்கான பலன்களும் மாறுபடுங்க. பொதுவாகவே மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் நம்மளுடைய முன்னோர்கள் மனமானது திருப்தியடைந்து நமக்கு ஆசி வழங்குவதுடன் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் செய்த பாவங்களும் நீங்கி முக்திகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை வந்து அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய இந்த மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்ருக்களை சீரார்த்தம் செய்து திருப்தி செய்த பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அதுவும் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக மாசி மாத அமாவாசையானது அமைஞ்சிருக்கு. சிவ வழிபாடு செய்து சிவனினுடைய அருளை பெற்ற கையோடு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுத்து வந்தோம் அப்படின்னா அவர்களினுடைய ஆசையை பெற்றால் பித்ரு தோஷங்களில் இருந்து நம்ம விடுபட முடியும்.
அமாவாசை அன்றே வந்து பார்த்திங்கன்னா பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டுங்க. இவர்கள் மூன்று பேருக்குமே அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகியவற்றை வந்து நம்மளுடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும் போது அனைவருக்கும் கொடுக்கக்கூடாது. சீரார்ந்த காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே தானம் அளிப்பது சிறந்தது. அமாவாசை நாளிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் செய்வது நல்லதுங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எல்லையை வந்து நெய்வேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையும் நலத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் அமாவாசை என்பது சனி பகவானுக்கு பிரத்யேகமான ஒரு நாளாகவும் வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுதுங்க. அதனால் அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபடணுங்க. மேலும் சனி பகவானுடைய கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாசி மாதத்தினுடைய சிறப்புகளும் அதற்கான பலன்கள் என்ன நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது குறித்து இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ இந்த அமாவாசையின் போது ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால கன்னிராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு காலகட்டங்களாக இருக்க போகின்றது. நீண்ட நாள் முன்பு முதலீடு செய்த பணத்தில் இருந்து வருமானங்களும் வரும். கடன் தொல்லைகளானது உங்களுக்கு குறையுங்க. அடமானத்தில் வைத்திருந்த நகையானது சொத்து பத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா மீட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு இப்பொழுது சாதகமாகவே அமையும். வேலையிலும் வியாபாரத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. பெரியவர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் சில பல பிரச்சனைகள் வந்தாலும் அதை துணிச்சலோடு எதிர்கொள்வீர்கள். இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய அமைப்பானது உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான நல்ல மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆன்மீகத்தின் மீது நாட்டங்களும் சிலர் ஆன்மீக யாத்திரை செல்லவும் வாய்ப்புகளானது உள்ளதுங்க. நிதிநிலை சார்ந்த நன்மைகள், புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உங்களுடைய ஆரோக்கியங்களானது மேம்படும். நீண்ட நாள் ஆசைகளானது நிறைவேறுங்க. பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகளானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றங்கள் கண்டு குடும்பமே மகிழ்ச்சியும் அடையுங்க. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலைகளானது கிடைக்கும். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் காணப்படும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே வந்து இருப்பார்கள். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவு. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க.
இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே உறவினர்களுடைய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட சாத்தியங்கள் உள்ளதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். அதேபோல் இந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலானது ஏற்படுங்க. குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. ஸோ கவனங்கள் தேவை. ஆன்மீகத்தில் நாட்டங்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதற்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளானது பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். புதிய முயற்சிகளானது வெற்றியை கொடுக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இப்பொழுது நீங்கள் ஈடுபடலாம். இந்த காலகட்டத்தில் புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஆனால் பயணங்களின் போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனங்களானது தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபங்களானது கிடைக்கப் பெறுவீர்கள். பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகளானது கிடைக்கப் பெறுவீர். எதிலுமே திட்டமிட்டு செயலாற்றுவதனால மேலதிகாரிகளினுடைய பாராட்டானது இப்பொழுது கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை கொடுக்கும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்களானது சாதகமாகவே வந்து நடக்குங்க. பிள்ளைகளால் பெருமையும் சேரும். அதேபோல் பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையுங்க. மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளானது உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவியானது இப்பொழுது கிடைக்கும். வீண் செலவை குறைப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையே கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளானது இப்பொழுது தீருங்க. எதிர்ப்புகளும் அகலும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான போட்டிகளும் நீங்கும். அரசியல் துறையினருக்கு விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். நண்பர்களுடன் மனஸ்தாபங்களானது வரலாம். யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனைகளும் வரக்கூடும். ஸோ அதனால் மறைமுக எதிர்ப்புகளானது வந்து நீங்கும். இந்த காலகட்டத்திலேயே குடும்பத்திலும் மகிழ்ச்சிகள் தரக்கூடிய நிகழ்ச்சிகளானது நடைபெற்று மேலும் மன நிம்மதியானது ஏற்படுங்க. உங்களுக்கு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான பலன்களும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். துணிச்சலாக எதையுமே செய்து முடித்து காரிய வெற்றியும் நீங்கள் அடைவீர்கள். மற்றவர்களுடன் இருந்த பகையானது உங்களுக்கு நீங்குங்க.
பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களானது உங்களுக்கு தீரும். பணவரவானது கூடுங்க. அரசாங்கம் மூலமாகவே லாபங்களானது ஏற்படும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்களும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வானது நீங்கி விறுவிறுப்படையுங்க. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளானது வசூலாகலாம். தொழில் தொடர்பான பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி தொடர்பான கஷ்டங்களானது குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொடர்ந்து சிவபெருமானினுடைய வழிபாடுகளையும் நம்மளுடைய முன்னோர்களினுடைய வழிபாடையும் குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.